வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 4 BHK ஓட்டு வீட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு கீரணத்தத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. கீரணத்தம் பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஏரியா 4 சென்ட்டுங்க. இந்த வீடு கிழக்கு வடக்கு மேற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் ஊர் நத்தம் கிளாசிஃபிகேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இபி கனெக்ஷன் ஒன்று இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் ஒன்று இருக்குதுங்க. இந்த வீடு 13 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் காஸ்ட் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 48 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.